உயிர்நேயம் கொண்ட தமிழ்நாட்டு மக்களுக்கு வணக்கம். ஆதரவில்லாம வீதியில இருக்கின்ற அந்த விலங்குகளுடைய சார்பாகவும் அந்த விலங்குகளோட நலனுக்காகவே உழைச்சிட்டு இருக்கின்ற ஒரு தன்னார்வலர்கள், செயல்பாட்டாளர்கள் அவர்களுடைய சார்பாகவும் இந்த காணொலியை நாங்க பதிவிடுறோம். உச்ச நீதிமன்றத்துடைய கட்டளையை தொடர்ந்து டெல்லியில நடந்துட்டு வர்ற வேதனையான நிகழ்ச்சிகளை நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா? இதே மாதிரி இதே முறையில தமிழ்நாட்டிலையும் நடக்கணும் அப்படிங்கிற குரல்களும் இங்க எழுந்துட்டு இருக்கிற இந்த நிலைமையில நாங்க தமிழ்நாட்டு அரசுக்கும் விலங்கு நல வாரியத்துக்கும் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்க சமர்ப்பிக்கிறோம். பகுத்தறிவுக்கும் சமூக நீதிக்கும் பெயர் போன இந்த தமிழ்நாட்டுல இந்த தெருநாய்கள் பற்றிய பிரச்சனையையும் கூட நல்ல சரியான முறையில நம்ம தீர்ப்போம் அப்படின்னு நாங்க நம்புறோம். ஆஹ் அதாவது அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் சமூகத்துல இருக்கிற மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, இங்க இருக்கிற அனைத்து உயிர்களுக்குமானது அப்படிங்கிறது ஆட்சியாளர்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். கொசுவை ஒழிக்கிற மாதிரி நாய்களையும் ஒழிப்போம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அது முற்றிலும் தவறானது. ஏன்னா நம்மளுடைய நாட்டு நாய்கள் வந்து நம்மளுடைய முன்னோரால கொண்டு வரப்பட்டு ஆண்டாண்டு காலமா நம்ம கூடவே இருந்து மனிதனுக்கு உற்ற நண்பனாக பல வகையிலே உதவிட்டு வந்திருக்குது. அதனால தமிழ்நாடு அரசு அவசர கதியில எதையும் செய்யாம நிதானிச்சு முறையான வகையில கட்டம் கட்டமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் அப்படின்னு நாங்க நம்புறோம். அரசாங்கத்துக்கு எங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தருவோம் அப்படின்னு நாங்க உறுதி சொல்றோம். போன வருடம் அரசாங்கத்துடைய முதலமைச்சருடைய பார்வைக்கும் தமிழ்நாடு விலங்கு நல வாரியத்தினுடைய பார்வைக்கும் நாங்க வந்து ஒரு செயல் திட்ட வரைவை நாங்க சமர்ப்பிச்சோம். அதாவது அரசாங்கம், மக்கள், தன்னார்வலர்கள், விலங்கு நல அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து இந்த பிரச்சனைக்கு எப்படி நம்ம தீர்வை கொண்டு வரலாம், முதற்கட்டமா என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற ஆலோசனைகளையும் நாங்க சொல்லியிருந்தோம். இந்த வருட அரசாங்கத்துடைய திட்ட அறிக்கையில மிகவும் சிறப்பு வாய்ந்த நிறைய திட்டங்களை வந்து தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. அது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. தெருநாய் பிரச்சனைக்கு காரணம் தெருநாய்கள் இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆரம்பத்துல இருந்தே இதற்கான ஒரு திட்டங்களோ செயல்முறைகளோ இங்க கிடையாது. அதோட இப்போ அரசு அமலாக்கிட்டு இருக்கிற அந்த கருத்தடை அந்த திட்டத்தும் திட்டமும் கூட மிக மெதுவாக தான் பலன் கொடுக்குது. இதனாலதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாயிருச்சு. நம்ம மண்ணோட நாய்கள் வந்து மக்கள் நெருக்கம் மிகுந்த அந்த இடங்கள்ல, ஆஹ் வணிக மையங்கள் இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் ஆஹ் உணவு கிடைக்காம பசியோடையும் நோயோடையும் இருக்கிறதுக்கு இடம் இல்லாமலும் வெயில்லையும் மழையிலையும் ஆஹ் வாடி மக்களால மோசமான மக்களால வதைப்பட்டு விபத்துக்குள்ளாகி நெடுஞ்சாலை ஓரங்கள்ல இப்படி எல்லாம் இருந்து அவதிப்படணும், வேதனை வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நாங்களும் விரும்பல. அவைகள் ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கணும் அப்படிங்கறதான் நாங்க விரும்புறோம். அத மாதிரி நாய்களை ஒரு பாதுகாப்பான இடத்தை நம்ம அதுக்கு உண்டு பண்ணி நம்ம கொண்டு போய் வைக்கலாம். ஆனா தெருக்கள்ல மக்கள் வந்து நாங்களே உணவிட்டு அதை பராமரிச்சு கருத்தடை பண்ணி பாத்துக்கிறோம் அப்படின்னு முன்வர்ற தெருக்கள்ல நாய்களை நம்ம இருக்க விடலாம். இப்போதைய சூழ்நிலையில எல்லோருக்குமே தெரியும், தன்னார்வலர்கள் தான் இந்த விலங்குகளுக்கு உணவு கொடுக்கிறது, ஆஹ் நோய் நொடிகள்லயோ விபத்துலயோ சிக்கி இருக்கும்போது மருத்துவ உதவி அளித்து மீண்டும் கொண்டு வந்து விடுறது, அல்லது முடியாத நாய்களுக்கு காப்பகங்கள்ல கொண்டு போய் விடுறது, காப்பகங்கள் அமைக்கிறது, சின்ன சின்ன காப்பகங்கள் நிறைய தன்னார்வலர்கள் அமைச்சிருக்கிறாங்க, வீடுகள்ல வச்சு பராமரிக்கிறதுன்னு எல்லா வகையிலையும் உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதோட தடுப்பூசி போடுறது, கருத்தடை செய்யறதுலயும் ரொம்ப மும்முரமா இருக்கிறது தன்னார்வலர்கள் தான். இந்த களத்தினுடைய உண்மையான நிலைமை நிலவரம் அப்படிங்கிறது தன்னார்வலர்களுக்கு தான் மிகவும் துல்லியமாக தெரியும். அதனாலதான் நாங்க வந்து அரசாங்கத்தை நாங்க பணியோட நாங்க கேட்டுக்கிறோம். இது பத்தின ஒரு செயல் திட்டமோ ஆஹ் அதுக்கான வரைவு நீங்க செய்யும் போதோ தயவு செய்து தன்னார்வலர்களுடைய பிரதிநிதிகள், விலங்கு நல அமைப்பினுடைய பிரதிநிதிகளையும் நீங்க கூப்பிட்டு அவங்களுடைய கருத்துக்களையும் நீங்க கேட்டு நீங்க செயல்படுங்க. மிக்க நன்றி.